Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக நண்பர்கள் அனைவரும் தெரியும், சப்ஸ்கிரைப் தானே, சப்ஸ்கிரைப் தானே, சப்ஸ்கிரைப் தானே, சப்ஸ்கிரைப் தானே, தெரியும் தெரியும் தெரியும். அதே தாங்க, வேற எதுவும் இல்லை. யானைக்கு பலம், சாரி இப்படி கிடையாது. யானைக்கு பலம் தும்பிக்கை, மனுஷனுக்கு பலம் நம்பிக்கை, ஆனால் நமக்கோ பலம். ஏங்க ஏன் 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 இப்படி? நமக்கோ பலம் சுத்தி உற்சாகமாக இருக்கிற கோடிக்கணக்கான தொண்டர்கள் சொல்ல வரத்துக்குள்ள ஏங்க தேவையில்லாம இதை போல ஒரு பலமான விஷயத்தை இறக்குறீங்க நீங்க? எடிட்டர் சார், இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணாதீங்க, புரியுதுங்களா? எது வந்தாலும் கேட்டு செய்யுங்க, இருக்கட்டும், பரவாயில்ல. யானைக்கு பலம் தும்பிக்கை, மனுஷனுக்கு பலம் நம்பிக்கை.
யானைக்கு பலம் தும்பிக்கை, நமக்கு பலம் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை இருந்தால் நிச்சயமாக ஒவ்வொருவரும்
நம்பணும், எல்லாரும் நம்பணும், நம்பிக்கையோடு இருக்கணும். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமோக ஆதரவு பெற்று ஆட்சி கட்டிலில் அமர போகிறது என்பதை எள்ளளவும் சந்தேகத்தோடு நீங்க பார்க்க கூடாதுன்னு சொல்லி அதிமுகவோட பொதுக்குழு கூட்டத்தில் பாருங்க, நிறைய தீர்மானங்கள் நிறைவேற்றம் செய்யப்பட்டது. அப்படி நிறைவேற்றிய தீர்மானங்கள்ல இந்த மானே தேனே பொன்மானேன்னு போட்டுக்கிற மாதிரி எங்கெங்கெல்லாம் பாருங்க திமுக அரசுன்னு வருதோ அந்த இடத்துல எல்லாம் விடியா திமுக அரசுன்னு போடணும். அப்படி போடும்போது கோபத்தை கொப்பளிக்கணும். அந்த மானே தேனே வரிசையில பாருங்க மத்திய அரசுன்னு வந்ததுன்னா அந்த இடத்துல நீங்க இப்படி இருக்கணும். விடியா திமுக அரசுன்னு வந்ததுன்னா கண்டனம், கடுமையான கண்டனம் கூட போடுவாங்க, தப்பு கிடையாது. ஆனா பாருங்க எந்த இடத்துல எல்லாம் மத்திய அரசு, ஐயோ சத்தமா பேசக்கூடாது, மத்திய அரசுன்னு எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் நம்ம நிலைப்பாடு இப்படியே இருக்கட்டும். ஏன் அப்படி? ஏன் அப்படின்னா எங்க டிசைட் அப்படி. எங்கெல்லாம் பாருங்க தமிழ்நாடு அரசு திமுக அரசுன்னு வருதோ அங்கெல்லாம் பாருங்க கடுமையான கண்டனம். இதே மத்திய அரசுன்னு வந்ததுன்னா எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை குறித்து நாங்கள் வலியுறுத்துகிறோம். விலைவாசி உயர்வை குறித்து தமிழ்நாட்டில் இருக்கிற விலைவாசி உயர்வை குறித்து அந்த விலை உயர்வுக்கு காரணமான விடியா திமுக அரசுக்கு கடுமையான கண்டனம் தீர்மானத்தில். அந்த பக்கம் மத்திய அரசு பக்கம் பாருங்க, இந்த இந்தி திணிப்பை குறித்து ஏதாவது சொல்லணும்னு சொன்னா அதற்கு நாங்கள் மத்திய அரசை இந்திய ரொம்ப தயவுசெய்து திணிக்காதீங்க, அவங்க காலில் கூட வேணா விழுந்துடுறோம் அப்படின்னு சொல்லி வலியுறுத்துவோம். தமிழ்நாட்டு பக்கம் வந்தா ஃபெங்கல் புயல், ஃபெங்கல் புயலை சரியாக கையாளாகாத விடியா திமுக அரசுக்கு கடுமையான கண்டனம். சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது. எங்கங்க தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது, சீரழிப்பு நடந்து நேருது தமிழ்நாட்டில். இதையெல்லாம் கண்டுகொள்ளாத ஸ்டாலின் தலைமையிலான விடியா திமுக அரசுக்கு கண்டனம். அது கண்டனம்னு கூட சாதாரணமா போடல பாருங்க, கடும் கண்டனம்.
தமிழ்நாட்டு பக்கம் வந்தா கடும் கண்டனம், மத்திய அரசு பக்கம் போனா வலியுறுத்துகிறோம். அது எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் சரி. ஒரு 4 நாட்களுக்கு முன்பாக சட்டமன்றத்துல புலி போல புலி, சிங்கம், சிறுத்தை யாரா ரைட்ஸ் வாங்கி வச்சிருக்காங்களா? சண்டைக்கு வர போறாங்க, ஏப்பா இந்த மிருகத்தை நாங்க ரைட்ஸ் வாங்கி வச்சிருக்கோம்ப்பா, அந்த மிருகத்தோட பேரை நீங்க ஏன் சொல்றீங்கன்ட்டு. ஏன்னா பாருங்க, A to Z முதல்ல வரைக்கும் எல்லாரும் பாருங்க எல்லா மிருகத்தையும் ரைட்ஸ் வாங்கி வச்சிருக்காங்க, இது எங்களது இது உங்களது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக கேட்கறோம். இப்போ சிங்கம் மாதிரி பாஞ்சார் இல்லைங்களா சட்டமன்றத்தில் 4 நாட்களுக்கு முன்பாக டங்ஸ்டன் சுரங்கம், ஐயோ திமுக அரசு மக்களுக்கு செய்த மாபெரும் துரோகம், யாரை ஏமாத்துறீங்க, என்ன ஏமாத்துறீங்க, இதெல்லாம் மத்தவங்க கிட்ட வச்சுக்கோங்க, என்கிட்ட வச்சுக்காதீங்க, வாங்க நீங்களா நானே பாத்துக்கலான்ட்டு கோதாவில இறங்கி பாருங்க, நேருக்கு நேர் மோதிக்கலான்னு சொல்ற ரேஞ்சில் வந்து பாத்தீங்கன்னா அந்த சவுண்டு கொடுத்தாரு இல்லைங்களா. ஆனா பாருங்க, பொதுக்குழு தீர்மானத்துல இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை குறித்து எப்படி கண்டனம் தெரிவிச்சிருக்காரு பாருங்க. தமிழகத்தில் மதுரை மாவட்டம் மேலூர் அருகில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைவதை மத்திய அரசு கைவிடுமாறு வலியுறுத்துகிறோம். பார்த்து சார், அந்த டைப் பண்ற எழுத்துக்கு வலிக்க போகுது. இதே பாருங்க, தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை குறித்து எப்படி எகிர்னாரு.
என்ன இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேங்க. மக்களுடைய பிரச்சனை உயிரை கொடுத்தாலும் காப்பாத்துவாங்க. மக்களுடைய பிரச்சனை உயிரை கொடுத்தாலும் காப்பாத்துவாங்க.
நீங்களும் அதே வார்த்தை ரிப்பீட் பண்ணா.
என்ன இந்த வேலையில எங்கிட்ட நடக்காது.
அதே அந்த பக்கம் போனா எவ்வளவு பின் டிராப் சைலன்ஸ் பாருங்க. டங்ஸ்டன் சுரங்கம் அமைவதற்கு காரணமாக இருப்பதே பாருங்க மத்திய அரசு. அங்க பாருங்க ரொம்ப சைலன்ஸ். இதே பாருங்க தமிழ்நாட்டுக்கு வந்தா நான் யார் தெரியுமா அப்படின்னு கத்துறாங்க. ஏன் தெரியுங்களா? நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும், ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் கூட்டணி, நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் புதிய ஒட்டுமொத்தமான கூட்டணி அமைய போகிறதுன்ட்டு ரொம்ப பெருமையோட சொன்னாருங்க அந்த பொதுக்குழு கூட்டத்துல.
கூட்டணி நிச்சயமாக உறுதியாக அத்தனை பேரும் எதிர்பார்க்கின்ற கூட்டணி அமையும்.
முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் எப்பவுமே சொல்லிட்டு இருப்பாரு, இவங்க கூட்டணியை சும்மா இப்போதைக்கு மக்களுக்காக ஓட்டு வாங்கறதுக்காக நாங்க மோடி அவர்கள் கட்சியை விட்டு வந்துட்டோம், கூட்டணியிலிருந்து விலகிட்டோம் அப்படின்னு சொல்லினுக்கிறாங்க. ஆனால் மறைமுகமாக இன்றளவும் இவங்களோட மறைமுக கூட்டணி தொடர்ந்து தான் இருக்குன்ட்டு எப்பவுமே சொல்லிட்டு இருப்பாரு. அதை நிரூபிச்சிட்டாங்க பாத்தீங்களா. ஒட்டு மொத்தமாகவே மொத்த முகத்தினையும் கிழியிற மாதிரி அந்த தீர்மானமும் சொல்லிடுச்சு. இருந்தாலும் அவரோட பேச்சும் காட்டி கொடுத்துருச்சு. ஏங்க நீங்க எதிர்பார்க்கிற கூட்டணின்னு தான் சொன்னாரே தவிர நான் மோடி அவர்கள் கட்சி கூட மீண்டும் கூட்டணியில் இணைய போறோம் அப்படின்னு சொல்லவே இல்லைங்களே. சொல்ல வேண்டாங்க, அதான் சொல்லிட்டார் இல்லைங்களா. நீங்கள் எதிர்பார்க்கும் கூட்டணின்னு ஒரு இடத்துல சொன்ன அதே இடத்துல தான் பாருங்க மத்திய அரசுக்கு கடுமையான கண்டனம் எங்கேயுமே தெரிவிக்கல இல்லைங்களா. அதுவும் பாருங்க, மக்களோட பிரச்சனைன்னு சொன்ன அந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை குறித்து சொல்லும் போது கூட வலியுறுத்துகிறோம் சொல்லும் போதே தெரியுது இல்லைங்களா கூட்டணிக்கு அவர் தயாராயிட்டாருன்னு சொல்லி. இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாதுன்னு சொன்னா அப்ப ஏன் பயம், எதுக்கு பயம், யாரை பார்த்து பயங்க? இப்போ தீர்மானம் நிறைவேற்றும் போது மற்ற பிரச்சனையை கூட விடுங்க, டங்ஸ்டன் சுரங்கம் மக்கள் பிரச்சனைன்னு சொல்லி கத்தன அந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை குறித்தாக தீர்மானம் போடும்போது மத்திய அரசுக்கு கடுமையான கண்டனம்னு சொல்லாம எதற்காக வலியுறுத்துகிறோம்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன தெரியுது இல்லைங்களா? கூட்டணி 2026 வச்சுக்க போறோம், நீங்க எதிர்பார்க்கிற கூட்டணி அமைய போகுது. அப்படி கூட்டணி வச்சுக்கும் போது அந்த ஆட்சியை குறித்தே நாங்க எப்படிங்க கடுமையான கண்டனம் தெரிவிக்க முடியும்? ஸோ லைட்டா லைட்டா வலியுறுத்துறோம்னு சொல்லிட்டு போறோம்னு அவங்களே சொல்லிட்டாங்க.
அது மட்டுமா, அந்த ஆதரவு கொடுக்கறதுல அன்றும் இன்றும் என்றும் இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது.
இல்ல, ஒரே நாடு ஒரே தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கனவே வரவேற்பு தெரிவித்தது. தற்போது மிக அண்மையில் தான் நாடாளுமன்ற தேர்தலை முடிந்திருக்கிறது. அது நடைமுறைப்படுத்தப்படுகிற போது அது குறித்து முழுமையான விவரங்களை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தெரிவிக்கும்.
சரி, எதிர்ப்பு தெரிவித்த கட்சிகளோட பட்டியலில் இருக்கான்னா அதுவும் கிடையாது. நடுவுல நின்னுன்னு நாங்க வெயிட் பண்ணுவோம், வெயிட் பண்ணி கூட்டணி அமைந்த பிறகு எப்படி நாங்க முடிவு பண்ணுவோம் அப்படின்ற ரேஞ்சில் பாருங்க நடுவுலயே நின்னுக்கிறாங்க. ஒரு 3 நாட்களுக்கு முன்பாக அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதியான சேகர்குமார் யாதவ் என்பவரோட பதவி நீக்கம் குறித்து தீர்மானம் கொண்டு வந்தாங்க இல்லைங்களா நாடாளுமன்றத்தில். அப்படி கொண்டு வந்த அந்த தீர்மானத்தில் பாருங்க, அதிமுக கட்சியோட எம்பிக்கள் ஒருத்தரும் ஆதரவு தெரிவித்து கையெழுத்து போடவே இல்லைங்களாம். அப்ப அந்த உயர்நீதிமன்ற நீதிபதியோட பதவி நீக்கம் செய்ய கோரி கொண்டு வரப்பட்ட தீர்மானத்தில் அதிமுக கட்சி சேர்ந்த எம்பிக்கள் கையெழுத்து இடவில்லை என்று சொல்லும் போது இப்பவும் பாருங்க அவங்க யார் பக்கம் நிற்கிறாங்க? அன்றைக்கு சிஏவை ஆதரித்து எப்படி சிறுபான்மை மக்களுக்கு எதிராக நின்னாங்களோ அதே மாதிரி தான் பாருங்க இன்றைக்கும் இந்த விஷயத்திலையும் சிறுபான்மை மக்களுக்கு எதிராகத்தான் நிப்போன்னு அடம் பிடிச்சி ஒத்த கால நிக்கிறாங்க கையெழுத்து போடாம. இதை போன்ற விஷயத்தெல்லாம் மனசுல வச்சு தான் சொல்லியிருக்காரு. நீங்கள்
அத்தனை பேரும் எதிர்பார்க்கின்ற கூட்டணி அமையும்.
இருக்கட்டும், பரவாயில்ல, கூட்டணி அமைவதற்கு நல்வாழ்த்துக்கள், தப்பு கிடையாது. இப்போ அது என்ன, அது எத்தனை ஆயிரம் எத்தனை லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல திமுக ஆட்சியில் உட்கார்ந்துக்கிறாங்கன்னு சொன்னாரு.
2021 சட்டமன்ற தேர்தலில் நாம 1,98,369 வாக்குகள் குறைவாக பெற்ற காரணத்தினால் நாம் ஆட்சிக்கு வர முடியல.
1,98,369 369 சொன்னாரா 368 சொன்னாரா? எங்க காதுல 369 தான் விழுது. வெறும் 1,98,369 ஓட்டுக்கள் வித்தியாசத்தில் தான் பாருங்க இன்றைக்கு ஸ்டாலின் ஆட்சியில உட்கார்ந்து நிற்காரு அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா?
1,98,369 வாக்கு வித்தியாசத்துல தான் இன்னைக்கு ஸ்டாலின் ஆட்சி புரிஞ்சிட்டு இருக்கார்.
எப்படிங்க 2021 சட்டமன்ற தேர்தலில் பாருங்க அதிமுக வாங்கின ஓட்டோட அளவு இது, திமுக வாங்கின ஓட்டோட அளவு இது, ரெண்டுத்தையும் எப்படி கூட்டி கழிச்சு அது சதவீதத்தின் வழியாகவோ எண்ணிக்கை வழியாகவோ கம்பேர் பண்ணி பார்த்தா கூட பாருங்க எப்படியும் 20 லட்சம் ஓட்டுக்கு மேல தான் பாருங்க அதிகப்படியாக வித்தியாசத்துல திமுக ஆட்சி அமைச்சிருக்காங்க. அதுக்கு தான் சொல்றது, நம்ம ஆளுமை ஐயா அவர்களுக்கு பொது மேடையில் இந்த மாதிரி ஸ்பீச் கொடுக்குற ஸ்கிரிப்ட் எல்லாம் யார் எழுதி கொடுக்குறாங்களோ அவங்கள பகல்லையே உட்கார வச்சு எழுதி வாங்கின்னு அமுச்சு விட்டுடணும். நைட்ல அதுவும் பாருங்க 10 மணிக்கு மேல உட்கார வச்சு எழுத சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்படிதான் பாருங்க கண்டதையே தேவையில்லாம.
1.25 லட்சம் வாக்குகள் பெற்றிருந்தால் அதிமுக தான் ஆளுங்கட்சியாக இருந்திருக்கும். இது புள்ளி உரத்துடன் சொல்றேன்.
அடுத்து உற்சாகம், நான் ஏதோ உங்களை உற்சாகப்படுத்துறதுக்காக இதை போலாம் பேச நினைக்காதீங்க.
இது ஏதோ உங்களை திருப்திப்படுத்துவதற்காக நான் இந்த செய்தியை சொல்லவில்லை.
இதே மாதிரி தான் 2024 தேர்தலையும் சொன்னீங்க, ஆனா ஜெயிக்காம போயிட்டோமே அப்படின்னு நினைக்காதீங்க. நாடாளுமன்ற தேர்தல் என்பது வேறு, சட்டமன்ற தேர்தல் என்பது வேறு.
ஏற்கனவே பொதுச் செயலாளர் சொன்னாரு நாடாளுமன்ற தேர்தலில் அப்படின்னு
பல பேர் நினைக்க தோணும், நாடாளுமன்ற தேர்தல் வேறு, சட்டமன்ற தேர்தல் வேறு.
ஆமா, வேறு வேறு. சட்டமன்ற தேர்தல் மட்டும்தான் நம்ம நாட்டுக்கான தேர்தல். நாடாளுமன்ற தேர்தல் பாருங்க, நம்ம நாட்டுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாதுங்க. அது எங்கேயோ ஆஸ்திரேலியா, யூகே, அண்டார்டிகா, அமெரிக்கா போன்ற நாட்டில் நடக்குது. நமக்கு அதுக்கு என்ன தேவை இருக்குது? தேவையே கிடையாது. சட்டமன்ற தேர்தல் தான் பாருங்க நமக்கு ரொம்ப முக்கியமானது. அதுக்காக நீங்கள்லாம் உற்சாகமாக இருக்கணும்னு சொல்லும் போது கைத்தட்டினாங்க பாருங்க, எவ்வளோ உற்சாகமா. வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக வெறுத்து போய் சோகத்தில் மூழ்கி போய் தோல்வியையே பார்த்து விரக்தி ஆகி ஏதோ நீங்கள் சொல்றீங்க, நாங்கள் கேட்குறோம், நம்புறோம், இப்போது ஜெயிப்போம்னு சொல்லி கைத்தட்ட சொல்றீங்க, தட்டுறோன்ட்டு வேண்டா விருப்பா ஒரு பக்கம் ஸ்லோவாக யோசிச்சு தட்டுறது. அவர் பாட்டுக்கு அங்கே பேசினுக்காரு. இவங்கெல்லாம் பாருங்க தலையை குனிஞ்சிக்கிறாங்க, தூங்கிடவே தூங்கிடுறாங்க. அந்த பக்கம் பார்த்துக்கிறாங்க, இந்த பக்கம் பாருங்க காத்தே வரலன்னு விசிறிக்கிறாங்க. அவங்க பாட்டுக்கு ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் யாரோட பேசினுக்கிறாங்க, மொபைலை பார்த்துக்கிறாங்க. யாராவது ஒரு ஸ்பீச்சை கம்பீரமாக முழக்கமிடும் ஒரு ஸ்பீச்சை உன்னிப்பாக யாராவது ஆர்வமாக கவனிக்கிறாங்களா? இல்லவே இல்லை. ஆனால் பாருங்க, பேச்சுக்கு பேச்சுக்கு உற்சாகம் உற்சாகம்னு இவர் ஒரு பக்கம் சொல்றது, வெளியே வந்துட்டு IT wing சைட்லேருந்து ஐடி விங்கோட ஸ்டேட் பிரசிடென்ட் சொல்றாரு பாருங்க, எல்லாருமே உற்சாகத்தோடு இருக்காங்களாம். என்னப்பா நீங்களாம் உற்சாகமா இல்லையா?
கண்டிப்பா உற்சாகம். நான் என்ன பார்த்தா உற்சாகமா தெரியலையா உங்களுக்கு? நீங்க பாருங்க, ஏப்பா உற்சாகம் இல்லையா பண்ணீங்களா? நாங்க எல்லாரும் அடுத்த எடப்பாடியார் தான் வரப்போறோம்னு உற்சாகமா தான் இருக்கும்.
எல்லாரும் உற்சாகமா போய் தான் இருக்காங்க. அங்க பாருங்க எப்படி உற்சாகமா போயின்னு பாருங்க. கையில கிடைக்கிற கரும்பு, வாழைத்தார் எல்லாத்தையும் கையில கிடைக்கிற எல்லாத்தையும் எடுத்துன்னு போறாங்க பாருங்க. எப்படி இதை விட உற்சாகமா எப்படிங்க கையில கிடைக்கிறது எல்லாத்தையும் எடுத்துன்னு போக முடியும்? உற்சாகமா தான் இருக்காங்க. ஒன்னா தொடர் தோல்வி தொடர் தோல்வின்னு சொல்றீங்க, யார் சொன்னா? அப்படிலாம் கிடையவே கிடையாது. தொடர் தோல்விலாம் கிடையவே கிடையாது.
தொடர் தோல்வி எல்லாம் இல்லைங்க. எங்க தொடர் தோல்வியா இருக்கா?
ஆமா, எங்க இருக்கு தொடர் தோல்வி? எங்கேயும் கிடையாது. 2017 RK நகர் இடைத்தேர்தல் தோல்வி.
தொடர் தோல்வி எல்லாம் இல்லைங்க.
எங்க இருக்கு தொடர் தோல்வி? 2019 நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி. எங்க இருக்கு? எங்கேயுமே இல்லை. 2019 22 சட்டமன்ற இடைத்தேர்தலில் தோல்வி.
தொடர் தோல்வி எல்லாம் இல்லைங்க.
எங்க இருக்கு? 2020 ஊராட்சி தேர்தல் தோல்வி.
எங்க தொடர் தோல்வியா இருக்கா?
எங்க இருக்கு? எங்கேயுமே இல்லை. 2021 சட்டமன்ற தேர்தலில் தோல்வி. எங்க இருக்கு? 2021 கன்னியாகுமரி நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் தோல்வி.
தொடர் தோல்வி எல்லாம் இல்லைங்க.
எங்க இருக்கு? அதே 2021 9 மாவட்ட ஊராட்சி தேர்தலில் தோல்வி.
எங்க தொடர் தோல்வியா இருக்கா?
எங்க இருக்கு? 2022 நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் தோல்வி. எங்க இருக்கு? 2023 ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் தோல்வி.
தொடர் தோல்வி எல்லாம் இல்லைங்க.
எங்க இருக்கு? 2024 நம்மளுக்கும் அந்த தேர்தலுக்கு சம்பந்தமே இல்லைன்னு சொன்னார் இல்லைங்களா, நாடாளுமன்ற தேர்தல் 2024 நாடாளுமன்ற பொது தேர்தலில் தோல்வி. 2017 முதல் 2024 நாடாளுமன்ற பொது தேர்தல் வரைக்கும் பாருங்க, வெற்றிகரமாக எங்கேயுமே தொடர் தோல்வி இல்லைன்னு சொன்ன அந்த தொடர் தோல்வியோட எண்ணிக்கை மொத்தம் பாருங்க 10. இதை வைத்து தமிழ்நாட்டில் நம்ம ஆளுமை ஐயா அவர்களுக்கு புதிய பட்டப்பெயரே சூட்டியிருக்காங்க, 10 தோல்வி பழனிசாமி அவர்கள் என்று. ஆனா பாருங்க, கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் தோல்வியை நாங்க பார்த்ததே இல்லைன்னு சொல்ற ரேஞ்சில் சொல்றாரு பாருங்க.
தொடர் தோல்வி எல்லாம் இல்லைங்க.
என்னதான் டன்னு கணக்குல எண்ணெயை ஊத்தின்னு மண்ணில் புரண்டாலும் ஒற்றை மண்ணு தானே ஒட்டும். நம்புங்க ஐயா, நம்புங்க, நாங்க மக்கள் சேவகர்கள், மக்களுக்காக நாங்க நிக்கிறோம் நிக்கிறோன்ட்டு என்னதான் பாருங்க உருளோ உருளோன்னு உருண்டாலும் மக்கள் நம்பணுமே. அப்படி மக்கள் நம்பிக்கையே உங்க மேல வராதுன்றதுக்கு அடையாளம் தான் பாருங்க தொடர் தோல்வி, 10 தோல்வி. சும்மா காமெடிக்காக அந்த பக்கம் தென்னை மர சின்னத்துல ஒரு குத்து, இந்த பக்கம் வந்து ஏணி சின்னத்துல ஒரு குத்துன்னு சொல்ற மாதிரி அந்த பக்கம் போயிட்டு சிறுபான்மை மக்களுக்கு எதிராக என்னென்ன சட்டத்தை கொண்டு வராங்களோ அதற்கு ஆதரவு தெரிவிச்சிட வேண்டியது. இந்த பக்கம் வந்து சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாவலன் அதிமுக கட்சி தான்ட்டு இந்த பக்கம் வந்து ஏமாத்த வேண்டியது ஊரை. இப்போ சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாவலன் தானே நீங்க. இப்போ இந்த வீடியோ பாருங்க,
कल कांग्रेस की एक नेत्री संसद में फिलिस्तीन का बैग लेकर घूम रही थी
இந்த வேமா சூசோ இல்லைன்னு அடிக்கடி சொல்லுவோம் இல்லைங்களா, அதெல்லாம் சாதா பட்டியலில் போகுது. இது பாருங்க ஸ்பெஷல் வேமா சூசோ இல்லாத பட்டியலில் போகக்கூடியது. அவர் பேசின இந்த ஸ்பீச் தெரிஞ்சுதான் பேசாரா தெரியாம பேசாரான்னு தெரியல, ஆனா பாருங்க பேசிட்டாரு.
और हम यूपी के नौजवानों को इजराइल भेज रहे हैं। वहां पर यूपी के अब तक लगभग 5600 से अधिक नौजवान इजराइल गए हैं निर्माण कार्य करने के लिए
என்ன பேசியிருக்காரு நம்ம யூபி சிஎம் யோகி ஆதித்யநாத் அவர்கள்? அதாவது பிரியங்கா காந்தி அவர்கள் பாலஸ்தீன் பெயர் பொறிக்கப்பட்ட ஒரு பேகை கொண்டு வராங்க. பேர் மட்டும் கிடையாது, அந்த பேக்கில் பாலஸ்தீனோட அடையாளங்கள்லாம் கூட இருக்கு. இவங்க இதை போல பாலஸ்தீன் பெயர் மற்றும் அடையாளங்கள் நிறைந்த பேகை வந்து எடுத்துட்டு வந்துருக்கிறாங்க. ஆனால் யூபி இளைஞர்கள்லாம் எவ்வளவு பலம் வாய்ந்தவர்களாக இருக்கிறாங்க தெரியுங்களா? உங்களுக்கு தெரியலனா உலகமே கவனித்துக் கொண்டிருக்கிறது. யோகி சொல்றதுங்க, நாங்க சொல்லல, உலகமே கவனித்துக் கொண்டிருக்கிறது. உத்தரப்பிரதேச மாநில இளைஞர்களோட பலத்தையும் திறமையையும் உலகமே கவனித்துக் கொண்டிருக்கிறது. அதனால தான் பாருங்க, யூபிக்கு வந்து இஸ்ரேல் தூதர் யூபிக்கு வந்து 5600 இளைஞர்களை வேலைக்கு கூட்டின்னு போறாராம் இஸ்ரேலுக்காக. அப்ப பாத்துக்கோங்க, உத்தரப்பிரதேச மாநிலத்திலிருந்து 5600க்கும் மேற்பட்ட இளைஞர்களை இஸ்ரேல் தூதரே இஸ்ரேலுக்கு வேலைக்காக கூட்டு போறாருன்னு சொன்னா அப்ப எங்க மாநிலத்தோட யங்ஸ்டர்ஸோட பவரை என்னன்னு பாத்துக்கோங்கன்ட்டு வேமா சூசோ இல்லாம சொல்றாருங்க. இப்படி ஒரு சிஎம் ஆக இருந்து கொண்டு
और हम यूपी के नौजवानों को इजराइल भेज रहे हैं। वहां पर यूपी के अब तक लगभग 5600 से अधिक नौजवान इजराइल गए हैं निर्माण कार्य करने के लिए।
சொந்த மாநிலத்தில் அந்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க துப்பு இல்லாம திராணி இல்லாம இவங்க மாநில சொல்லணும்னு சொன்னா வக்கு இல்லாம சொந்த மாநிலத்தில் பிறந்த இளைஞர்களை பலி கொடுப்பதற்காக இஸ்ரேலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அதை வேற பாருங்க, பெருமையா இவர் சொல்லுங்காரு. ஒரு மாநில முதலமைச்சராக இருந்து கொண்டு இதை போல இவர் பேசுறதை பார்க்கும்போது 6 திரைப்படத்துல வந்த ஒரு டயலாக் கண்டிப்பா நம்ம ஞாபகப்படுத்தியே ஆகணும்.
அது நீ பெருமையா சொல்ற. நீ எல்லாம் ஏன் சட்டி போட்டு பேண்ட் போடுற? பேண்ட போட்டு சட்டி போட வேண்டியதானே?
அப்படிதான் கேட்பாங்க. ஏன்னா கொஞ்சமாவது அடிப்படை அறிவோடு சிந்திச்சு பார்க்கணும் இல்லைங்களா? என்னைக்குமே இல்லாம நம்ம உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு வந்து இஸ்ரேல் தூதர் எதுக்காக 5600 பேருக்கு மேல வேலைக்காக கூட்டு போறாரு? ஏன்னா பாருங்க, இஸ்ரேல்ல உள்ளூர்ல இருக்கிறவங்கள அந்த நாட்டுக்குள்ள இருக்கிற உள்ளூர் இளைஞர்களை கூப்பிட்டா, யோ போயா யாரை கூப்பிடுற? நீ எது கூப்பிடுற எனக்கு தெரியும். சண்டை போட சொல்லி தானே கூப்பிடுற. அவன் குண்டெடுத்து அடிப்பான், நேராக வந்து நிற்க சொல்றியா? போ போ வேற ஆளை பார்த்துக்கோங்கன்னு துரத்தி விட்டுருப்பாங்க அந்த நாட்டில், உள்ளூர் நாட்டில் இருக்கிற இளைஞர்கள். அதனால துரத்தி விட்டவங்க இங்கேருந்து நேராக உத்தரப்பிரதேசத்துக்கு வந்து 5600 பேரை கூட்டிட்டு போயிருக்காங்க. எதுக்குங்க? நல்ல அழகான சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் கம்பெனியில் உட்கார வச்சு வேலை கொடுத்து வீடு கட்டி கொடுத்து மேரேஜ் எல்லாம் பண்ணி நல்லா வாழுங்கப்பான்னு சொல்றதுக்காகவா? இல்லை இல்லை, சண்டை போட்டு எப்படியாவது ஒழிஞ்சு போங்கன்னு சொல்றதுக்கு. ஏற்கனவே இதே மாதிரி தான் ஹரியானா மாநிலத்தோட இளைஞர்கள் போர் நடந்துட்டு இருக்கும்போது இப்போ போய் இஸ்ரேலுக்கு வேலைக்கு போறீங்களேன்னு கேட்டதுக்கு, பரவாயில்லைங்க, பட்னியா இருந்து இங்கே சாப்பிட்றத விட அங்கே சண்டை போட்டே நாங்கள் செத்து போயிடுறோம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டே பாருங்க ஹரியானா மாநிலத்திலிருந்து இஸ்ரேலுக்கு வேலைக்கு போனாங்க. இப்போ பாருங்க, அதிகாரப்பூர்வமாக இவரே அறிவிச்சிட்டாரு, இஸ்ரேலுக்கு நாங்களே பாருங்க எங்க ஸ்டேட்டோட இளைஞர்களை இங்கிருந்து அங்கே அனுப்புறோம் சொல்லி. சொந்த மாநில மக்களை அந்த நாட்டில் சண்டை நடந்துட்டுருக்குன்னு தெரியும், அப்படி நடந்துட்டுருக்குன்னு தெரிஞ்சும் பாருங்க சண்டைக்கு போங்கப்பா போய் பலியாவுங்கப்பான்ட்டு சந்தோஷமா வழி அமுச்சு வைக்கிற இவரு சொல்றாரு பாருங்க. இவங்க பாலஸ்தீன் பேக்கெல்லாம் இப்ப மாட்டின்னு வராங்க, ஆனா பாருங்க நாங்க இஸ்ரேலுக்கு பலி கொடுக்கத்தே நாங்க அமுச்சு விடுறோம்னு சொல்லி யூபி சிஎம் அவர்கள் இதை போல பேசின விஷயம் நாடு முழுக்க பத்தி எரிஞ்சுட்டு இருக்கு. எங்க நம்ம ஆளுமை ஐயா அவர்களை ஒரே ஒரு கண்டன குரல் பதிவு பண்ண சொல்லுங்க பார்க்கலாம். என்னையா இது, சொந்த நாட்டு மக்களை இதை போல சண்டைக்கு பலி கொடுக்கறதுக்கு அனுப்புறத பெருமையா பேசுகிறீங்க, வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். சரி, அதை கூட கண்டிக்க வேண்டாங்க, போட்டோங்க. இப்போ பாலஸ்தீன் பேக்கை மாட்டிட்டு வந்தா இது ஏங்க ஒரு பெரிய விமர்சனமாக எடுத்துக்கொண்டு இந்த மாதிரி கதறீங்க? பாலஸ்தீன் பெயர் பொருத்திய பேக்கை பிரியங்கா காந்தி அவர்கள் மாட்டிட்டு வந்தா என்ன ஆயிட போகுதுங்க? அது என்ன பாலஸ்தீன மக்கள் இஸ்லாமியர்கள்னு பிரிச்சு பார்த்து பேசுறீங்க? அதை நீங்க சர்வதேச பிரச்சனையா நீங்க எடுத்துக்க மாட்டீங்களா? மனிதாபிமான அடிப்படையில் மக்களோட பிரச்சனையா பேச மாட்டீங்களா? அது என்ன குறிப்பிட்டு ஒரு மத அடையாளத்தை பயன்படுத்தியே இதே போல பேசுறீங்கன்ட்டு சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக நான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா? எங்க பேச சொல்லுங்க பார்க்கலாம். கண்டனம்னு தெரிவிக்க வேண்டாம். கண்டனம்னு நம்ம மனசுக்குள்ள நினைச்சா கூட தெரியும் நம்ம கண்டமாயிடுவோன்ட்டு. அதனால தான் பாருங்க, எங்கெங்கெல்லாம் இதை போல இந்த மாதிரி இடத்தெல்லாம் வருதோ அப்பெல்லாம் சைலண்ட் ஆகி நாங்க ஏதாவது உங்களுக்கு கண்டனம் தெரிவிக்கணுமா? இப்போ கூட பாருங்க, விடியா திமுக அரசுக்கு தான் கண்டனம் தெரிவிக்கிறோம். நாங்க கண்டும் காணாம தான் போறோம். மத்திய அரசுக்கு இப்போ பாலஸ்தீன் அப்படின்னு பேர் போட்ட பேக்கை எடுத்துன்னு வரதால என்ன ஆயிட போதுங்க? அது என்ன பாலஸ்தீன் மக்கள்னு சொல்லாம இஸ்லாமியர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதற்காக இதை போல பாலஸ்தீன் போட்ட பேக்கெல்லாம் எடுத்துன்னு வராங்கன்னு சொல்லி, ஏன் இப்ப இஸ்லாமியர்கள் மனிதர்கள் கிடையாதுங்களா? பாலஸ்தீன் மக்கள்லாம் கிடையாதுங்களா? அது என்ன எப்ப பார்த்தாலும் எதை குறிப்பிட்டு பேசினாலும் மதத்தை உள்ள எடுத்து மத ரீதியாக பேசுறது? அப்படி பார்க்க போனா பங்களாதேஷ்னு பேர் போட்ட பேக்கை எடுத்துன்னு வராங்க. அப்ப அந்த பங்களாதேஷ்ல யாருக்கு ஆதரவாக எந்த சிறுபான்மை மக்கள் வாழறாங்க அந்த மதத்தை சேர்ந்தவங்களுக்கு ஆதரவாக இந்த மாதிரி பேக்கை மாட்டின்னு வராங்கன்னு சொல்ல போறாங்க. ஐசிசி இருக்கு இல்லைங்களா? கிரிக்கெட் சம்பந்தமான ஐசிசி கிடையாதுங்க, இது கோர்ட் சம்பந்தமான ஐசிசி, இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட். அதிகாரப்பூர்வமாக ஐசிசி அறிவிச்சாங்க பெஞ்சமின் நெதன்யாகு சர்வதேச குற்றவாளி என்று. சில நாட்களுக்கு முன்பாக ஐசிசி அறிவிச்சாங்க. எண்ணில் அடங்காத போர் குற்றங்கள் புரிந்த பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு சர்வதேச போர் குற்றவாளி என்று. பாலஸ்தீனுக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல நடந்துருக்குது. ஒரு வருஷத்துக்கு மேல கடந்த நிலையில் தான் பாருங்க ஐசிசி அறிவிக்கிறாங்க பெஞ்சமின் நெத்தன்யாகு சர்வதேச போர் குற்றவாளி என்று. ஆனால் இந்த சண்டையை ஸ்டார்ட் பண்ண 3 நாள்ல நம்ம ஒரு வீடியோ பதிவு பண்ணும்போதே சொல்லியிருந்தோம், இந்த சண்டை போற போக்க பார்த்தா, இந்த போர் பண்றதை பார்க்கும் பொழுது இது ஏதோ ஹமாஸுக்கு எதிராக நடத்தப்படும் போர் மாதிரி தெரியல. ஒட்டுமொத்தமாகவே போருக்கு பயந்து ஒதுங்கி வாழ்ந்து நிற்கிற நார்த்து காசால இருக்கிற மக்களை தேடி தேடி கூடாரத்து மேலாம் குண்டு போடுறாங்க. ஹமாஸை மட்டும்தான் தேடுறது இவங்க என்னன்னு சொன்னா, போருக்கு பயந்து ஓரமா ஒதுங்கி வாழற காசா மக்கள் எல்லார் மீதும் ஏன் தேடி தேடி இதை போல அடிக்கணும்? அப்போ இவர்களுடைய எண்ணம், இஸ்ரேலோட எண்ணம், ஹமாஸை அழிக்கிறது மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமாகவே இந்த வடக்கு காசா மக்களை அங்கிருந்து துரத்திட்டு அந்த இடத்த இஸ்ரேல் வாயில போட்டுக்கிற பிளான்ட்டு நம்ம சண்டை ஸ்டார்ட் பண்ணி 3 நாள்ல சொல்லியிருந்தோம். இன்றைக்கு பாருங்க, ஐசிசியே அறிவிச்சிட்டாங்க சர்வதேச போர் குற்றவாளி என்று. ஐசிசியே இதை போல அறிவித்த பிறகும் கூட இங்க பாருங்க இஸ்ரேலுக்கு எங்க இளைஞர்கள்லாம் எப்படி போய் நிற்கிறாங்கன்ட்டு கொஞ்சம் கூட மறுபடியும் மோசமா சொல்றாங்க. வேமா சூசோ இல்லாம பெருமையா சொல்லுங்காருங்க ஒரு ஸ்டேட்டோட சீஃப் மினிஸ்டர் இருந்துன்னு. உத்தரப்பிரதேச மாநில அரசும் சரி, மத்திய அரசும் சரி, சொந்த மாநிலத்தில், உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கிற சொந்த மாநிலத்தில் இருக்கிற மக்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க நம்மளால முடியல. ஆனா பாருங்க,
और हम यूपी के नौजवानों को इजराइल भेज रहे हैं। वहां पर यूपी के अब तक लगभग 5600 से अधिक नौजवान इजराइल गए हैं।
சரி, இதெல்லாம் கூட போட்டோங்க. எங்களுக்கு இந்த இடத்துல புரியாத புதிர் என்னன்னா, பிரியங்கா காந்தி அவர்கள் பாலஸ்தீன் பெயர் பொருத்திய பேக் மாட்டிட்டு வந்ததுக்கும் யோகி முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் இதை போல பேசுறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குங்க? ஒருவேளை இந்த சம்பந்தம் இருக்குமோ? நீங்க பாருங்க, பாலஸ்தீனுக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி இந்த பேக்கெல்லாம் மாட்டிட்டு வந்துருக்கிறீங்க. ஆனா நம்ம நாட்டோட இளைஞர்கள் தேசப்பற்றுக்காக, எந்த தேசத்தோட பற்றுக்குன்னு எங்களுக்கு தெரியாதுங்க, தேசப்பற்றுக்காக இஸ்ரேலுக்கு வேலைக்கு போறாங்க. இதையும் அதையும் கம்பேர் பண்ணி பாருங்கன்ட்டு இந்த கம்பேரிஷனை கம்பேர் பண்ணி சொல்றாரோ? சரி, கம்பேர் பண்ணட்டும். இது குறித்து நம்ம ஆளுமை ஐயா அவர்கள் என்னையா, சிறுபான்மை மக்கள் நான் பாதுகாவலன், நான் ஒருத்தன் இருக்கதே நீங்க மறந்துடுறீங்களா? பாலஸ்தீன் பேர் போட்ட பேக பிரியங்கா காந்தி அவர்கள் மாட்டிட்டு வந்தா என்னையா பிரச்சனை? பாலஸ்தீன் மக்களை நீங்க வெறும் இஸ்லாமியரா பார்ப்பீங்களா? உயிரை உயிரா பார்க்க மாட்டீங்களா? சர்வதேச பிரச்சனையா பேச மாட்டீங்களா? கொஞ்சமாவது உங்களுக்கு ஏதாவது இருக்கான்னு சொல்லி நம்ம ஐயா ஆளுமை ஐயா அவர்களுக்கு கோவம் வந்து பொங்குவாரா பொங்காம இருப்பாரான்றதை ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிகள் வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது, அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் கூட்டணி அமைச்சு 2026 எவ்வளவு சீட்டு வித்தியாசத்துல நம்ம ஆளுமை ஐயா அவர்கள் ஆட்சியை பிடிப்பாரோ அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சேர்த்து நீங்க உங்க கருத்துல பதிவு பண்ணுங்க. மீண்டும் என்னோட காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.